வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX echo excellence Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடுவுகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டன் வண்டியில் இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வண்டி பார்த்திங்கன்னா ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பாடி கேபின் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை, இருக்கக்கூடிய இடம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.